நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கேசவர்த்தினி செடி. நம்ம கேசவர்த்தினி ஆயில்லாம் வாங்கி தேய்ச்சிருப்போம் இல்லையா, அந்த செடி தான் இது கேசவர்த்தினி. இது நீங்கள் ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் காய்ச்சும் போதும் இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது நம்மகிட்ட பெரிய செடியாக இருந்தது. இது ஒரே செடி தான், பெரிய செடி. அது ரொம்ப பெரிய செடியானதுனால அது பட்டு போக ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் வேரோடு அதை பிடுங்கிட்டோம். ரொம்ப பெரிய செடியாக இருக்குது. பெரிய செடியாக இருக்கிறதுனால நிறையா கட்டிங் வந்து கீழே அதுவாக பதிய மாதிரி விழுந்து நிறையா வேர்கள் இருக்குது. வேர்களோடையும் வாங்கிக்கலாம், இல்லை கட்டிங்ஸ் மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இது நம்ம செடியை பிடுங்கிட்டோம் அப்படின்றதுனால இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் மட்டும்தான் கேட்குறவங்களுக்கு கட்டிங்ஸ் வந்து நம்ம அனுப்ப முடியும். இல்லை வேரோட கேட்குறீங்க அப்படின்னாலும் வேர் இருக்கிற பகுதியை பார்த்தும் நம்ம அனுப்பி விடலாம். 2 நாளைக்கு மட்டும்தான். இலைகள் நிறையா இருக்குது. அதனால் hair back போடுறதுக்காக இலைகளை வந்து நிறையா கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எண்ணெய் காய்ச்சறதுக்காகவும் இதுலேருந்து இலைகள் வந்து சேகரித்து எடுத்து வச்சுட்டு தேவைப்படுறவங்களுக்கு கட்டிங்ஸ் வந்து கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.